காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் பசியோட இருந்துச்சு. அது உணவு தேடி அலைஞ்சது. சிங்கம் பசியோடு கர்ஜித்தபடி, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது கிடைக்குமா? அப்ப அங்க ஒரு மான் வந்துச்சு. சிங்கம் மான பார்த்ததும், ஆஹா, நல்லா வேட்டையாடலாம் போலயே. மான் சிங்கத்தை கண்டு பயந்துச்சு. சிங்கம் மான நோக்கி பாய்ந்து, நீ எனக்கு உணவாக போற. மான் பயத்துடன், தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, நான் என் குட்டிகளுக்காக உணவு தேடிக்கிட்டு இருக்கேன். சிங்கம், எனக்கு ரொம்ப பசிக்குது, உன்னை விட முடியாது. மான், ஒரு யோசனை சொல்லட்டுமா? உனக்கு பெரிய உணவு கல்லுக்கு பின்னால் இருக்கு. சிங்கம் மானின் வார்த்தைகளை நம்பிச்சு. சிங்கம் தனக்கு பெரிய உணவு கிடைத்துவிட்டது என்று நினைத்து, ஓ அப்படியா, சீக்கிரம் அங்க போறேன்.
I'm in search of food for my baby.
உடனே சிங்கம் கல்ல நோக்கி பாய்ந்தது.
Please leave me.
அது கல்லில் மோதியது. அங்கு எந்த விலங்கும் இல்ல. சிங்கம் சாப்பிடுவதற்கான உணவு எதுவும் இல்ல. சிங்கம், ஐயோ, யான் ஏமாற்றப்பட்டு விட்டேன். திரும்பி பார்த்ததும் மான் அங்கு இல்ல. மான் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. சிங்கம் ஏமாந்து போச்சு.